இரு முக்கியமான நிகழ்வுகள் இன்று நடந்திருக்கின்றன. ஒன்று, உச்சநீதிமன்றத்திலே அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கிறார். அதிலே தான் தன்னுடைய ஜாமீன் நிபந்தனைகள் எதனையுமே எதிர்த்து செயல்படவில்லை என்றும், உள்நோக்கம் கொண்டவர்கள் தன்னுடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை அணுகி இருப்பதாகவும் அவர் பிரமாண பத்திரம் அஃபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும்பொழுது அமைச்சர் தொடர்ந்து ஜாமீனில் இருப்பாரா அல்லது மீண்டும் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னொரு முக்கியமான நிகழ்வு, சென்னை உயர்நீதிமன்றம் டாஸ்மாக் மற்றும் அமலாக்கத்துறையுடைய வழக்கை விசாரிக்கக்கூடாது என்று தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றிருந்தது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தான் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தது. அதே வேளையிலே சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு கோர்ட்டை அவமதித்து விட்டதாக கண்டனங்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையிலே தமிழக அரசு இந்த வழக்குக்கு எதிரான தன்னுடைய அனைத்து விண்ணப்பங்களையும் வித்ட்ரா செய்து கொண்டுள்ளது. இப்படி பல நிகழ்வுகள் இன்று நடந்திருக்கின்றன.